இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளி செய்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் வருடத்திய வேதாகம வசனம். புஸ்தகம் சங்கீதம் அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று வசனம் பதினைந்து. நெருக்கத்தில் நாம் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை மகிமைப்படுத்துவோம். இவ்வசனத்துக்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஒரு பெரும்பாதை உண்டாக்கப்பட்டு விட்டது. ஒரு இணைப்பு அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அது ஒவ்வொரு நபரையும் அந்த இணைப்பை அடைய கொண்டு வருகிறது. ஒரு மனிதன் பாவத்தில் நிலைத்திருந்தால் அது அவனை தலைமையினிடத்தில் இணைத்து விடுகிறது. அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த பாவத்துக்கான கிரயம் செலுத்தப்பட்டு விட்டது. நீங்களோ நான் பாத்திரவான் அல்ல என்று சொல்ல வேண்டியது இல்லை. நிச்சயமாகவே நீங்கள் பாத்திரவான்கள் அல்ல. நீங்கள் ஒருபோதும் அதற்கு பாத்திரவான்களாக இருக்க முடியாது. ஆனால் பாத்திரமான ஒருவர் உங்கள் ஸ்தானத்தை எடுத்துக் கொண்டு விட்டார். ஏனெனில் இம்மானுவேலுடைய நரம்புகளிலிருந்து எடுக்கப்பட்ட இரத்தத்தால் நிறைந்த ஒரு ஊற்றுண்டு. பாவிகள் அந்த இரத்த வெள்ளத்தில் மூழ்கி தங்கள் பாவக்கறையை போக்கிக் கொள்கின்றனர். அல்லேலூயா.